கொஞ்சம் பதினஞ்சாம் தேதி தானே, பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஒரு மாதிரி நமக்கு நல்லாவே இருக்கும். அனுமன் சாலிசா கேளுங்க, கணபதி காயத்ரி கேளுங்க, தொந்தரவு வராது. இல்லைன்னா தேவையில்லாத தொந்தரவுலாம் வரும். சும்மாவே இருந்தாலும் எவனோ வண்டி அடிச்சுட்டு நம்ம மேலே கேஸ் போடுவோம். சோசியல் மீடியாவில் கவனமாக இருக்கு. வீடியோ காலில் உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து வந்தால் எடுக்காதீங்க. எந்த லிங்க்கு வந்தாலும் ஓப்பன் பண்ணாதீங்க. கல்யாண மண்டபத்துக்கு லிங்க்குலாம் நீங்கள் பண்ணாதீங்க. கல்யாண மண்டபத்துக்கு நீங்களே போய் லிங்க்கு போடுங்க, பேரை போட்டு போடுங்க. எதுக்கு மற்றவங்க லிங்க் அனுப்பணும்? கொஞ்சம் பார்த்துக்குங்க. அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகள், மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலாகிவிடும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் அதிக அற்புதமான ஏற்றங்கள் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலங்கள் பெறும். விநாயகரை அனுமனையும் பிடித்துக் கொள்வதும், அனுமன் சாலிசா கேட்பதும், பெருமாளுக்கு பசுனை கொடுப்பதும், பெருமாளுக்கு வெண்தாமரை கொடுப்பதும் நல்லா ஆகும். கொஞ்சம் லோ ப்ரொஃபைலாக மெயின்டைன் பண்ணுங்க. மற்றவங்க பணம்லாம் டீல் பண்ணுற விருச்சகம் ரொம்ப கவனம்.